எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இறைவனோட அருள் நமக்கு எப்பவும் கிடைக்க இந்த வருஷம் ஆன்மீக ரீதியா இந்த 3 விஷயங்களை கடைபிடிப்போம். 1. நன்றி சொல்ல பழகுவோம். காலையில எழுந்ததும் இந்த நல்ல நாளை கொடுத்த இறைவனுக்கு ஒரு சின்ன நன்றி சொல்லுங்க. நம்ம கிட்ட இல்லாதத நினைச்சு கவலைப்படுறத விட இருக்கிறத நினைச்சு சந்தோஷப்பட்டாலே வாழ்க்கை சிறப்பா இருக்கும். 2. கூட்டுப் பிரார்த்தனை. வாரத்துல ஒரு நாளாவது குடும்பத்தோட சேர்ந்து கோவிலுக்கு போங்க. இல்ல வீட்டுல விளக்கேத்தி சாமி கும்பிடுங்க. அந்த கூட்டுப் பிரார்த்தனைக்கு சக்தி ரொம்ப அதிகம். அது குடும்பத்துல ஒற்றுமையை வளர்க்கும். 3. தர்மம் தலை காக்கும். நம்மளால முடிஞ்ச சின்ன உதவியை மத்தவங்களுக்கு செய்வோம். அது பணமாதான் இருக்கணும்னு அவசியமில்ல. அன்பான ஒரு வார்த்தையா கூட இருக்கலாம். மனசுல இருக்கிற ஈரம்தான் கடவுளுக்கு பிடிச்ச உண்மையான நைவேத்தியம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்.
ஓம் நமசிவாயன்னு கமெண்ட் பண்ணுங்க.